வடசென்னை அனல் மின் நிலையத்தில் அம்பேத்கர் பிறந்த நாள் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டில் உள்ள வடசென்னை அனல் மின் நிலையத்தில் 5 அலகுகளில் 1830 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. வடசென்னையின் முக்கிய அனல் மின் நிலையமாக விளங்கி வரும் இங்கு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். சட்ட மாமேதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்த நாள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வடசென்னை அனல் மின் நிலையத்தில் டாக்டர் அம்பேத்கர் பணியாளர் மற்றும் பொறியாளர் சங்கத்தின் சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தால் சமூக நீதி நிலை நாட்டப்பட்டது குறித்தும் அனைவரது வாழ்வாதாரம் மேம்பட்டது குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டு அண்ணல் அம்பேத்கருக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக பள்ளி மாணவர்களுக்கு எழுதுகோல், நோட்டு புத்தகங்கள், புத்தகப்பை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில இணை செயலாளர் முனைவர் எஸ்.சசிகுமார், மாநில துணைத் தலைவர் ஜே.ரமேஷ், முருகானந்தம், கிளை பொருளாளர் என்.ஜெகநாதன், துணை செயலாளர் எம்.செந்தில் மற்றும் 2 தலைமை பொறியாளர்கள், மேற்பார்வை பொறியாளர்கள், பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்கள், மகளிர்கள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
ஜெய் பீம்! ஜெய் பீம்! ஜெய் பீம்! புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு ஜெய் பீம் கலந்த வணக்கத்தை, ஜெய் பீம் கலந்த வணக்கத்தை.